விருச்சிய ராசியில் இருக்கிறவர்கள் இந்த மே மாதம் எதையும் முன்னோர்களுடைய ஆசனை பெரியோர்களுடைய கேட்டு செல்வது நன்மை வைக்கும் நெடு நாட்களாக தயங்கி குழம்பி போய் இருந்தக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் இந்த விருச்சிய ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு அபிவிருத்தியும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் விருச்சிய ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தல்வரின் இனிய வணக்கம் மே மாத ராசி பலன்கள் மே மாத ராசி ராசிபுலன்கள் பார்ப்பதற்கு முன் கிரகங்களின் சஞ்சாரத்தை தெரிந்து கொள்வோம் இந்த மே மாதம் ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மேஷத்தில் சூரியன் சுக்கரன் ரிஷபத்தில் குரு கன்னியில் கேது மகரத்தில் சந்திரன் கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு புதன் செவ்வாய் இந்த மாதத்துக்குண்டான கிரக நிலைகள் இதிலிருந்து தொடங்குகின்றன பிரதானமாக திருவோண நட்சத்திரத்தில் இம்மாதம் பிறக்க இருக்கிறது தேய்பிறை அஷ்டமியில் ஆரம்பித்து முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேய்ப்பிரை நவமில் முடியக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது இம்மாதத்தில் அரிய பெரிய விசேஷ தினங்கள் பத்தாம் தேதி அக்ஷய திதி தங்கம் வளருவதற்கும் குரு மாறப்போறார் குருவே பொன்னவன் என்கிறதுக்கு இணங்க தங்க விலை குறைவதற்கும் ஏற்ற மாதமாக இம்மாதம் இருக்கிறது அக்னி நட்சத்திர தோஷம் நாலாம் தேதி ஆரம்பித்து இருபத்தி எட்டாம் தேதி அக்னி நட்சத்திர தோஷ நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம் இந்த மாதகட்டத்தில் புதன் பெயர்ச்சி சுக்கரன் பெயர்ச்சி சூரியன் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய மாதமாக இம்மாதம் திகழ்கிறது ஆக இந்த மே மாதத்தில் பெயர்ச்சிகளை காட்டிலும் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தரக்கூடிய பொன்னவன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இந்த பயிற்சியாகி வ ஆரம்பிக்கக்கூடிய இந்த மே மாதம் நம் எல்லோத்துக்கும் சீரும் சிறப்பும் அமோகமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம் மே மாத பலன்களில் விருச்சிய ராசி விருச்சிய ராசி நேர்களே மே மாதம் குரு பயிற்சியுடன் தொடங்கியிருக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுக்கு அபிவிருத்தியை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இருந்தாலும் மா இந்த ராசிநாதன் இந்த கிரக நிலையில கணக்கு பண்ணும் பொழுது வெறுச்சிய ராசியில் இருக்கிறவர்களுக்கு பொருளாதார நிலையில் சமாளித்து கொண்டிருக்கக்கூடிய தன்மையிலிருந்து இந்த ஆண்கள் வெளியுலகத்துக்கு வரக்கூடிய காலகட்டம் ஆரம்பம் தொழிலை அபிவிருத்தி பண்ணுவது பார்ட்னர்ஷிப் மூலியமாக தொழிலை மேம்படுத்துவதற்கு ஏற்ற மாதமாக இருக்கிறது இருந்தாலும் இந்த வெறுச்சிய ராசியில் இருக்கிறவர்கள் இந்த மே மாதம் எதையும் முன்னோர்களுடைய ஆசனை பெரியவர்களுடைய கேட்டு செல்வது நன்மை பயக்கும் நெடு நாட்களாக தயங்கி குழம்பி போய் இருந்தக்கூடிய அனைத்து பிரச்சனையிலும் இந்த விருச்சிய ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு அபிவிருத்தியும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இந்த காலகட்டம் விருச்சிய ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் பேச்சின் நிதானந்தேவை உடன்பிறந்தவர்களுடன் உட்டு போது போவது உடன்பிறந்தவர்களுடன் மறைமுகமாக போர் தொடுப்பது உடன்பிறந்தவர்களுடன் வாக்கு வன்மையை கூட்டிக் கொள்வது வெளி உலகத்துக்கு நன்மையும் பேரும் புகழும் கிடைக்கணும் புகழுக்காக அலையக்கூடிய விஷயத்தை குறைத்து கொள்வது நன்மை இந்த மாதம் மட்டும் இல்லை இனி வரக்கூடிய காலகட்டத்திலும் இருக்கும் இந்த விருச்சிய ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் தாங்கள் செயல் கூடிய செயல்கள் அனைத்தும் தன்னுடைய மூத்த பிள்ளைக்கு பாவத்தை சேர்க்கும் என்பதை நினைவில் கொண்டு தேவையில்லாத வாக்குவாதங்கள் தேவை தேவையில்லாத பேச்சுகளை குறைத்து கொள்வது புகழுக்காக ஆசைப்படுவது புகழுக்காக மாற்றத்தை ஏற்படுத்துவது இதெல்லாம் குறைத்து கொள்ள வேண்டிய கூடிய காலகட்டம் விருச்சிக ராசியில் இருக்கிறவங்களுக்கு பொருளாதார அபிவிருத்தி தன் கணவர்னால் சந்தோஷம் மகிழ்ச்சி வீட்டுக்கு அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு அசையா சொத்துக்களுடைய அபிவிருத்தி அதே நேரத்தில் தன்னுடைய கணவர் வழி உறவினர்கள் மூலயமாக திருமணச் செலவு அல்லது திருமணத்தை நடத்தி கொடுப்பது அல்லது தன்னுடைய மா மாமியாருக்கு செலவுக்கு உண்டான கால செலவு பண்ணக்கூடிய காலகட்டம் அவர்களுடைய ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுவது அதற்காக நீங்கள் உடல் உழைப்பையும் பண உழைப்பையும் செயல்படுத்தக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த பத்து ஐந்துக்கு மேல் நடைமுறைக்கு வருவதால் விருச்சிய ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் எதையும் நிதானித்து கவனமாகவும் சற்று கூடுதல் கவனமாகவும் இருப்பது நன்மை பயக்கும் விருச்சிய ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அபிவிருத்தி யோகமும் அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் நீங்கள் கிடைத்ததெல்லாம் நடைமுறைக்கு வருவதற்கு பதினெட்டு அஞ்சுக்கு மேல்தான் நடைமுறை வரும் என்பதால் இப்போ நீங்கள் நினைத்ததெல்லாம் நடைமுறையில் உண்டு ஆனால் பதினெட்டு அஞ்சுக்கு மேலே உண்டு என்பதை நினைவில் கொள்ள வேண்டியது அரசாங்கத்துறை கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அரசாங்கத்துறை கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஏற்ற மிகுந்த மாதமாகவும் சனி பயிற்சி குரு பயிற்சி இந்த குரோதி வருடத்தின் அமைப்பு இப்போ மே மாத பலன்கள் இது எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்பொழுது எல்லாமே உங்களுக்கு முன்னேற்றம் ஆனால் மெதுவாக நடக்கக்கூடிய காலகட்டம் குறிப்பாக பதினஞ்சு ஐந்துக்கு மேல்தான் இந்த ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு படிப்படியாக நடைமுறைக்கு வரும் என்பதால் எதுலேயும் உடனடியாக சடக்குன்னு ஒரு இடத்த விட்டு ஒரு இடத்துக்கு மாறுவது அல்லது புது முயற்சிகளுக்கு ஒரு பார்த்து கண்டதெல்லாம் நம்புகிறது பேசினதெல்லாம் நம்புறது இதெல்லாம் குறைத்து கொண்டு இருப்பது நன்மை உடன் பிறந்தவர்கள் உற்றார் பெற்றவர்கள் உறவினர்கள் விஷயத்தோடைய பேச்சை கேட்டு இந்த தொழில் நல்லா இருக்குன்னு அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ஆன்லைன் பிசினஸ்க்கு ஏற்ற உகந்த காலம் விருச்சியராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க அரசாங்கத்துறையில் இருக்கிறவங்க இன்கம் மறைமுகமாக ஆன்லைன் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களாம் இப்ப செய்கிறது உகந்தது அல்ல அது பாதகாதமாக முடிஞ்சு போகும் அப்படிங்கறது சற்று நிதானம் ஆன்லைன் பண்ற பிசினஸ் எந்த துறையில் இருந்தாலும் சற்று கவனமும் நிதானமும் தேவை என்பதை நினைவில் கொள் அதே போல் இந்த இந்த வெ வெளியில் வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொத்து வாங்குறவங்களுக்கு ஏற்ற காலமா அப்படின்னா தன்னுடைய பேரில் சொத்து சுகம் வாங்குகிற கட்டிலையும் கணவர் வழியில் சொத்து சுகம் வாங்குவது தன் பிள்ளைகள் வழியில் சொத்து சுகம் வாங்கி கொள்வது நன்மை பயக்கும் இந்த விருச்சிய ராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பெண்களுக்கும் அடிக்கடி தன்மை மயக்கம் ஏற்படுவதற்கும் அல்லது பிபி சம்பந்தப்பட்ட குறை அதுலேயும் லோ பிபி ஏற்படுவதற்கும் இடுப்பு கை காலில் நிகாலான வழிகள் இருப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்குது இது சமீப காலமாக நடைமுறையில் இருந்தாலும் கூட இனி வரும் காலகட்டத்தில் குறிப்பாக மே மாதம் இது மேலும் கூடுதலாக இருக்கும் என்பதால் மருத்துவ ஆலோசனை பெறுவதும் ಅಡಿಗಡಿ ಕಾಕಕಿ அன்னங்கள் அதாவது பட்சணங்கள்னு சொல்கிறது மிச்சர் காராபுந்தி இந்த மாதிரி காக்கைக்கு சாதம் மட்டும் வைக்காமல் பச்சனங்கள் வைப்பது மேலும் ஒரு நோயை நிவர்த்தி பண்ணுவதற்கு இது சிறப்பு பெறும் உங்களுடைய தெய்வ நம்பிக்கையும் ஆலய வழிபாடும் இது சிறப்பு பெறும் என்பதாலும் கூட தனக்கு பிடிக்காதவர்களிடம் மறைமுக போர் தொடுப்பதை குறைத்து கொள்வது தன்னுடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் தன்னுடைய மூத்த பிள்ளைக்கு செல்லக்கூடிய பாவத்தையும் குறைக்கும் அது ஆக இந்த ராசியில் இருக்கிறவங்க எல்லாருமே மே மாதம் மத் மத்திம பலனை கொடுக்கும் என்பதை கனமழை கொண்டு இந்த மத்திம பலன் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பொருந்தும் அப்படிங்கிற நினைவில் கொண்டு பாதிப்பு ஒன்றும் இல்லை அபிவிருத்தியை அடைவதை காட்டிலும் பாவம் சேர்க்காமல் இருக்க வேண்டும் என்கிறதை உணர்த்தக்கூடிய மாதமாக இந்த மே மாதம் இருப்பதால் விருச்சிய ராசியில் இருக்கிறவங்க நான் சொன்ன மேற் சொன்ன பரிகாரங்களை பண்ணுவதும் அதுவும் குறிப்பாக விருச்சிய ராசியில் இருக்கிறவங்க அம்பாளுடைய வழிபாடுகளை கூட்டிக் கொள்வது இன்னும் சிறப்பான பலன் தரும் அந்த அகோரி உகோரி மாரிய அல்லாமல் சிரித்த லன் இன்னும் குறிப்பா தாயாருடைய வழிபாடுகளை கூட்டி கொள்வது கஸ்தூரி மஞ்சள் வாங்கி தாயாருக்கு சாத்த கொடுப்பது உடன்பிறந்தவர்களுக்காக பிரார்த்தனை பண்ணுவது உடன்பிறந்தவர்களுடன் வாக்குவாதங்கள் இருப்பது உடன் பிறந்தவர்களுடன் விட்டு கொடுத்து போவது குறிப்பாக உடன் பிறந்தவன் மறைமுக போர் தொடக்காமல் இருப்பது உடன் பிறந்தவர்களுடன் தன்னுடைய வித்தையை காமிக்காமல் இருப்பது தான் விருச்சியரசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மன ரீதியாகவும் உடலில் ஏற்படக்கூடிய நோயும் நிவர்த்தி பண்ணும் ஏன்னா பரிகாரத்தில் இதுவும் உண்டு இது சம்மந்தமாக விரிவான விளக்கம் வேண்டவர்கள் கீழ்க்கு என்னுடைய அலைபேசிகளை அழைத்து முறையான கட்டணம் செலுத்தி நீங்கள் அது விவரத்தை உங்கள் சுய ஜாதகத்தை உதவிட பரிசோதனை செய்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு மேலும் சுப பலனை கொடுக்கும் இது வந்து பொது பலன் தான் இந்த பொது பலன் கூட உங்களுக்கு இந்த மாதம் மத்திம பலனை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருப்பதால் தாயாரை வணங்குவது கஸ்தூரி மஞ்சள் கொடுப்பது வண்ண மாலைகளை தொடுத்து கொடுப்பது இதெல்லாம் விருச்சிய ராசியில் இருக்கிறவங்களுக்கு நன்மை பயக்கும் பேரும் புகழும் இருந்தாலும் கூட சிறு சிறு ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகுவது வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்காக செலவு பண்ணக்கூடிய காலகட்டம் இருப்பதால் எதிலையும் நிதானித்து செய்வது விருச்சிய ராசியில் இருக்கிறதுக்கு இந்த மேம்பாதம் மத்திம பணமாக இருந்தாலும் பாதிப்பு ஒன்று இல்லை என்பதை நினைவில் கொள்க உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் ஆனந்தாழ்வார் வணக்கம்